நம்ம ஹாஸ்பிட்டல்ல எல்லா பேஷண்ட்ஸுக்குமே முதுகெலும்பு தண்டுவடத்துல பாதிக்கப்பட்ட அம்புட்டு பேஷண்ட்டுக்குமே அந்த மதமதப்பு, பேர்னிங் சென்சேஷன், ரேடியேட்டிங் பெயின் கம்ப்ளீட்டாவே சரி பண்ணி கொடுக்குறோம்.
எனக்கு ஒரு மூணு மாசமா பின்னாடி வலி அதிகமா இருந்தது. அது ஒரு ரெண்டு மாசமா கால் கீழே வரைக்கும் பாதம் வரைக்கும் வந்தது. வலி அதிகமாகவும் இந்த மதுரைக்கு இந்த ஹாஸ்பிட்டல் கேள்விப்பட்டு வந்தேன். வந்த ஒரு வாரத்தில் எனக்கு சரியாயிடுச்சு.
ஹாய், நான் டாக்டர் ஜெயச்சந்திரன், Sun Hospital, Madurai. நம்மளோட சன் ஹாஸ்பிட்டல்ல ஸ்பெசிபிக்கா ஸ்பைன் முதுகெலும்பு தடவருக்காக நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போற பேஷண்ட்டுக்கு கண்டிப்பா ஆபரேஷன் தான். முதுகெலும்புல உள்ள ஜவ்வு விலகி காலுக்கு போற நரம்பு அழுத்துது அப்படிங்கிறதுக்காக ஆபரேஷன் தான் பண்ணணும்னு சொன்ன பேஷண்ட்டை ஒரு வாரத்துல ஆபரேஷன் இல்லாம கம்ப்ளீட்டா சரி பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த டீடைல்ஸ் பத்தி பார்க்கலாம். அந்த பேஷண்டோட பேர் பாலமுருகன், வயசு நாற்பத்தி ரெண்டு. டெய்லர் அப்படிங்கிறப்ப ரொம்ப நேரம் உட்காந்து வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த லாஸ்ட் இயர் தீபாவளிக்கு ரொம்ப நேரம் உட்காந்து வேலை பார்த்ததுனால அவருக்கு முதுகு தண்டுவடத்துல ரொம்ப அழுத்தம் அதிகமாகி, ரொம்ப அழுத்தம்னா வரிசையாவே L one L two L two L three L three L four L four L five வரிசையா எல்லா இதுலயுமே ஜவ்வு விலகி கொஞ்சம் அதிகமான பாதிப்பு ஏற்பட்டுருச்சு. முக்கியமா எல் ஃபோர் எல் ஃபைவ் லெவல்ல ஸ்பைனல் கெனாலோட டயாமீட்டர் வெறும் ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் தான் இருந்தது. ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா ஆபரேஷன் தான் பண்ணணுன்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் அவருக்கு. அவருக்கு இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவ ஆரம்பிச்சிச்சு. அதோட சேர்த்து இடுப்புல இருந்து காலுக்கு பின்னாடி உட்கார்ற இடம் பட்டெக்ஸ்ல, பின் தொடையில, முழங்காலுக்கு பின்னாடி, காஃப் மசில்ல, குதிங்கால்ல, பாதம் வரைக்கும் வலி வந்து ஃபுல்லாவே பரவ ஆரம்பிச்சிருச்சு. காலில் அவருக்கு மத மதப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு கால்லையுமே மத மதப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. ஃபைவ் டு டென் மினிட்ஸ் உட்கார்ந்தாலே வந்து அவருக்கு வந்து மத மதப்பு வர மாதிரி சுச்சுவேஷன் வந்துருச்சுன்னு சொன்னாரு. கொஞ்ச நாள் கழிச்சு மூணு மாசத்துல ஒரு ஒன் மந்த் கழிச்சு அவருக்கு எரிச்சல் வர ஆரம்பிச்சிருச்சு. சிவியர் பர்னிங் சென்சேஷன், ரெண்டு கால்லையுமே பர்னிங் சென்சேஷன், நடக்கவே முடியல. எப்படின்னா ஒரு இருபது ஸ்டெப் வச்சாருன்னா அவர் உட்காந்துடணும், அந்த அளவுக்கு சிவியரா வந்து பர்னிங் சென்சேஷன். ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு எந்திரிச்சாருன்னா தடுமாறி கீழே விழுந்துடுறாரு. இந்த அளவுக்கு மோசமாயிட்டாரு. இங்க வரும்பொழுது கிட்டத்தட்ட அந்த ஒரு சுச்சுவேஷன் தான் வந்தாரு. வரும்பொழுது அவருக்கு வந்து நம்பிக்கை எல்லாம் இல்ல. சரி ஓகே சொல்றாங்க, மத்தவங்க சொல்றாங்க போய் பார்ப்போம் தான் வந்தாரு. ஏன்னா அவர் ஏற்கனவே ஒரு மதுரையில ஒரு பெரிய ஆர்த்தோ டாக்டரை பார்த்து ஆபரேஷனுக்கு டேட் டைம் எல்லாம் பிக்ஸ் பண்ணிட்டு ஊருக்கு போய் வந்து நான் ஆபரேஷனுக்கு அட்மிட் ஆறேன்னு சொல்லி ஊருக்கு போனவர் தான். அங்க நம்மளை பத்தி நம்மளோட சன் ஹாஸ்பிட்டல்ல இந்த மாதிரி ஸ்பைனுக்கு ஆபரேஷன் இல்லாம முதுகு தண்டுவடத்துல இருக்கிற disc bulge ப்ராப்ளம்க்கு, டிஸ்க் ப்ரொட்ரூஷன் ப்ராப்ளம்க்கு, ஹெர்னியேஷன் ப்ராப்ளம்க்கு ஆபரேஷன் இல்லாம இவங்க ஈஸியா சரி பண்ணி தர்றாங்க. அதே சமயம் திருப்பி அந்த வலி வந்து பிரச்சனை வராம இருக்கு, மத மதப்பும் சரியாகுது, எரிச்சலும் சரியாகுது. ஏன்னா எல்லா ஆபரேஷன்லயுமே வந்து மத மதப்பு எரிச்சல் சரியாகுதா அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் சொல்ல முடியல. பட் நம்ம ஹாஸ்பிட்டல்ல எல்லா பேஷண்ட்ஸுக்குமே முதுகெலும்பு தண்டுவடத்துல பாதிக்கப்பட்ட அம்புட்டு பேஷண்ட்டுக்குமே அந்த மத மதப்பு, பேர்னிங் சென்சேஷன், ரேடியேட்டிங் பெயின் கம்ப்ளீட்டாவே சரி பண்ணி கொடுக்குறோம். அதை கேள்விப்பட்டு தான் வந்தாரு. ஃபர்ஸ்ட் ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் அவர் வந்து ரொம்ப நம்ம கூட ஜெல் ஆகவே இல்லை. சார் எனக்கு இன்னும் பெயின் இருக்கு, எனக்கு இன்னும் மத மதப்பு இருக்கு, என்னால இன்னும் நடக்க முடியல, அதே மாதிரி தான் இருக்குன்னு சொல்லிட்டே இருந்தாரு. சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார்னு சொன்னோம். ஃபிஃப்த் டே மனுஷனுக்கு கம்ப்ளீட்டா சரியாயிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து ஒரு பிப்டி பர்சன்ட் சரியாயிடுச்சு. ஆக்சுவலா இன்னைக்கு செவன்த் டே, இன்னைக்கு கிளம்புறாரு. ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாயிட்டு தான் போறாரு. இதோட சேர்த்து அவருக்கு நிறைய எக்ஸசைசஸ் எல்லாமே சொல்லி கொடுத்துருக்கோம். ஒன் வீக்லயே அவர் போறதுனால அவர் வீடு வந்து பக்கத்துல தான், சிவகாசி தான். இங்க இருந்து மதுரையில இருந்து ஒரு நூறு கிலோமீட்டருக்குள்ள தான். ஸோ ஒரு ஒன் வீக்கோ இல்ல ஒன் மந்தோ கழிச்சு ஒரு ரிவ்யூ வாங்க, வந்து எக்ஸசைஸ் எல்லாம் சரியா செய்றீங்கன்னு பாப்போம்னு சொல்லி தான் அனுப்புறோம். நார்மலா ஒரு முதுகு தண்டுவடத்துல பிரச்சனை ஏற்பட்டவங்களுக்கு ஆபரேஷன் இல்லாம சரி பண்றதுக்காக தான் இந்த வீடியோ போடுறோம். உங்களுக்கு டாக்டர்ஸ் ஆபரேஷன் பண்ணணுன்ற சுச்சுவேஷன் வருதுன்னு சொல்றாங்கன்னா இங்க வாங்க, இந்த ஹாஸ்பிட்டல்ல உங்களை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆபரேஷன் இல்லாம சரி பண்ணி கொடுக்கறதுக்கு ட்ரை பண்றோம். Thank you. இதுதான் நம்ம பாலமுருகன் சாரோட ஸ்கேன் ரிப்போர்ட். பதினொன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் ஸ்கேன் பண்ணிருக்காரு. இவருக்கு ஸ்கேன் ரிப்போர்ட்ல எல் ஃபோர் எல் ஃபைவ் லெவல்ல டிஸ்கோட ஸ்பைனல் கார்டோட டயாமீட்டர் டிஸ்க் பல்ஜ்னால ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் தான் இருந்தது. சோ ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியான ஒரு அளவு, ஆபத்தான அளவும் கூட. இந்த அளவு கம்மியா இருக்கிறதுனால அவருக்கு ஆபரேஷன் பண்ணணும்னு தான் எங்க போனாலுமே சொல்லுவாங்க. பட் இப்போ அவர் ஆபரேஷன் இல்லாம ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாயிட்டாரு. அவருக்கு இன்டர்வெர்டிபிரலா டிஸ்க் டீஜெனரேஷன் இருந்தது, disc bulge இருந்தது, போஸ்டீரியர் டிஸ்க் ப்ரொட்ரூஷன் வந்து எல் ஃபோர் எல் ஃபைவ் லெவல்ல இருந்தது. நேரோயிங்கா ஸ்பைனல் கேனல வந்து நேரோயிங் பண்ணி பைலேட்டரலாவே வந்து அந்த நர்வ் ரூட் எல் ஃபைவ்ல இருந்து போற நர்வ் ரூட் வந்து கம்ப்ரஸ் பண்ணிட்டு இருந்தது. அதே மாதிரி வந்து disc bulge வந்து எல் ஃபைவ் எஸ் ஒன் லெவல்ல இருந்தது. இந்த மாதிரியான ஒரு கண்டிஷன் ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் இருக்கிற இந்த அளவுக்கு கம்மியா இருக்கிற ஒரு கண்டிஷனை வந்து நம்ம வந்து ஆபரேஷன் இல்லாம சரி பண்றது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் பெரிய விஷயம் தான். பட் ப்ராப்பரா ட்ரை பண்ணோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சரி பண்ண முடியும்.
என் பேர் பாலமுருகன், சிவகாசி பக்கத்துல இருந்து வர்றேன். எனக்கு ஒரு மூணு மாசமா பின்னாடி வலி அதிகமா இருந்தது. அது ஒரு ரெண்டு மாசமா கால் கீழே வரைக்கும் பாதம் வரைக்கும் வந்தது. வலி அதிகமாகவும் இந்த மதுரைக்கு இங்கே ஹாஸ்பிட்டல் கே கேள்விப்பட்டு வந்தேன். வந்து ஒரு வாரத்தில் எனக்கு சரியாயிடுச்சு.
என்ன வயசாகுது சார் உங்களுக்கு?
எனக்கு நாற்பத்தி ரெண்டு.
நாற்பத்தி ரெண்டு வயசாகுது. என்ன வேலை பாக்குறீங்க?
நான் டெய்லர் பார்ப்பேன்.
ஓகேங்க சார். இப்ப மூணு மாசமா வலி இருந்ததுன்னு சொல்றீங்க. இடுப்புல மட்டும் வலி இருந்ததா இல்ல முதுகு ஃபுல்லாவே வலி இருந்ததா?
இடுப்புல லேசா வலி இருக்கும், அப்படியே கீழே முழங்கால், அதுக்கு கீழே பாதம், அப்படியே ஒரு ஒரு மாதிரி ஒரு
ஆ ஆ ஓகேங்க சார். ஒரு காலில் மட்டும் வலி பரவச்சா ரெண்டு காலையும் வலி பரவ ரெண்டு காலையும் வலி பரவச்சு.
ரெண்டு காலில் இருக்கும்.
எப்பெல்லாம் வலிக்கும்? உட்காந்தா வலிக்குமா, நின்னா வலிக்குமா?
நடந்தால் வலிக்கும், அதிக நேரம் உட்கார்ந்தா வலிக்கும்.
ஓகேங்க சார். இப்ப நீங்க டெய்லர் வேலை அப்படிங்கிறதுனால நீங்க அதிக நேரம் உட்கார்ற மாதிரி தான் இருக்கும்.
ஆமா ஆமா,
இப்போ உட்கார்ந்த உடனே உட்கார்ந்தா எவ்வளவு நேரத்துல வலி வர ஆரம்பிக்கும்?
கால் மணி நேரம் ஆகும்.
கால் மணி நேரத்துல வலி வர ஆரம்பிச்சிடும்.
அதுதான் உட்கார முடியாது.
நீங்க காலை தரையில வைக்கும் பொழுது ரொம்ப மத மதப்பா இருந்துச்சா, நடக்க முடிஞ்சுச்சா, எப்படி இருந்தது?
இல்ல, உட்காந்துட்டு எழுந்துச்சு நடக்க முடியாது.
நடக்க முடியாது,
கீழே ஏதாவது ரெண்டு ஸ்டெப்பு தடுமாறி விழுந்துருவேன்.
தடுமாறி விழுந்துருவீங்க. இப்போ நாற்பத்தி ரெண்டு வயசுலயே உட்கார்ந்து எந்திரிச்சாலே தடுமாறி விழுற அளவு மத மதப்பு அதிகமாயிடுச்சு.
ஆமா ஆமா, இருந்தது, சேர்ந்து சேர்ந்து
காலில் எரிச்சல் இருந்ததா சார்? எரிச்சலும் மத மதப்பும் சேர்ந்துதான் இருந்தது. எப்படி வரும் எரிச்சல்? எப்போ வரும்? மத மதப்பு எப்போ வரும்?
கட்டை விரல் லேச ஆரம்பிச்சு சார். அடுத்து மு முழங்கால் கீழே அந்த மாதிரி ஆரம்பிச்சு அடுத்து இடுப்பு வரைக்கும் வந்துடும்.
சரி, எரிச்சல். ஆ
அதுக்கப்புறமா வலி கட்டை விரல் அதிகமா வலிக்கும், முழங்காலுக்கு அப்புறம் வலிக்க ஆரம்பிக்கும், இடுப்பு பக்கம் வலிக்கும்.
முதல்ல மத மதப்பு, எரிச்சல், வலி மூணுமே அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும்.
மூணு ஆஹ் அடுத்தடுத்து வரும். இருபது ஸ்டெப்பு சார்.
சரிங்க.
எண்ணி எண்ணிலாம் பார்ப்பேன்.
ஆ,
இருபது ஸ்டெப்பு தான் என்னால் நடக்க முடியும்.
அதுக்கு மேல நடந்தா
நடந்தா கால் மொத மொத போகிறோம், அப்படியே வலிக்க ஆரம்பிக்கும். அந்த அந்த இடத்துல உட்காரணும் உட்காரணும் பத்து நிமிஷம் இருந்து அப்படியே அதுக்கப்புறம் எழுந்துச்சு நடக்கும்.
ஓ அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டீங்க.
ஆமாம்
சரிங்க சார். இங்க வந்து இப்ப ஒரு வாரம் ஆயிருக்கு நீங்க.
ஆமாம்.
இப்போ உங்களுக்கு வலி இருக்கா?
எனக்கு ரெண்டு நாளாக வலி இல்லை சார்.
வந்து எத்தனை நாள்ல வலி உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிருச்சு?
எனக்கு மூணு நாள்ல
ஓகே, முதல்ல மூணு நாள் உங்களுக்கு வலி குறையவே இல்லை, உங்ககிட்ட கேட்டுட்டு தான் இருந்தீங்க, சந்தேகமா இருந்தது.
குறையல. அது சந்தேகமாக இருந்தது.
சரி, அதுக்கப்புறம் உங்களுக்கு வலி குறைய ஆரம்பிச்சிருச்சு. இப்ப நீங்க நடந்து பாத்தீங்களா?
இது ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் சுற்றி இருக்குது சார். இந்த தெருவே சுற்றி இருக்குது சார்.
சுத்தி சுத்தி பாத்துட்டு வந்தீங்க, தெருவே சுத்திட்டீங்க. சரி, இது எப்படி தெருவை சுத்தி எப்படி ஒரு அரை கிலோமீட்டர் கிட்ட வந்திருக்க முடியாது, கூடயே நடந்துட்டீங்க.
கொஞ்சம் கூட தான் இருக்கும்.
இப்ப வலி எதுவுமே வரல உங்களுக்கு, இவ்வளவு நேரம் உட்கார முடியாது.
இவ்வளோ நேரம் உட்கார முடியாது.
இப்ப மத மதப்பும் இல்ல, எரிச்சலும் இல்ல.
இல்லை,
சரிங்க சார். இங்க உங்களுக்கு மருந்து மாத்திரை எதுவும் கொடுத்தாங்களா சார்?
எதுவுமே கிடையாது சார்.
மருந்து மாத்திரை எதுவுமே கொடுக்கல.
கிடையாது.
முழுக்க முழுக்க உங்களுக்கு பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் தான் கொடுத்தாங்க.
ஆமாம்
பிசியோதெரபில நிறைய ட்ரீட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு.
ஆமாம்.
எத்தனை விதமான ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு?
கணக்கு சொல்ல முடியாது. அதிகமாக அதிகமாக தான் இருந்தது.
கணக்கே சொல்ல முடியல. எப்ப இருந்து எத்தனை மணில இருந்து எத்தனை மணிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க?
காலை ஒன்பது மணி நைட் ஒன்பது மணி வரைக்கும் ரெஸ்டே கிடையாது.
கண்டினியூஸா.
சாப்பாடு டைம் மட்டும்தான் ரெஸ்ட்.
ஓகே, ஃபுல்லாவே ட்ரீட்மெண்ட்.
ஒரு டைம் கீழே வந்ததுக்கப்புறம் கூப்பிட்டு வச்சு சிட்டிங் பண்ணாங்க.
ஓகேங்க சார். ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்களா? சரிங்க சார். எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துருக்காங்களா?
சொல்லியிருக்காங்க.
திருப்பி இந்த வலி வராம இருக்கிறதுக்கு என்ன செய்ய சொல்லியிருக்காங்க?
எக்ஸசைஸ் ரெகுலராக பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
எக்ஸசைஸ் கஷ்டமா இருக்கா, ஈஸியா இருக்கா?
ஈஸியாக தான்.
ரொம்ப ஈஸியா தான் இருக்கு. சரிங்க சார்.
மதுரைக்கு வந்து ஹாஸ்பிட்டல் ஆப்ரேஷன் பண்ணணும்னு வந்தேன். இந்த சன் ஹாஸ்பிட்டல் கேள்விப்பட்டு தான்
ஏன் சார் ஆபரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்களா?
நான் கண்டிப்பாக சொன்னாங்க.
ஓகேங்க சார். எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணி பாத்தீங்க.
ஆமாம்,
நீங்க எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணி எவ்வளவு நாள் ஆச்சு?
எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணி ஒரு மாதம் இருக்கும்.
ஒரு மாசம் இருக்கும். ஸ்கேன்ல உங்களுக்கு என்ன சொன்னாங்க?
ஜவ்வு வந்து ரொம்ப கம்மி, இந்த இடைவெளி கம்மியாக இருக்கு, நீங்க கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணித்தான் ஆகணும் அப்படின்னாங்க.
ம், ஜவ்வு ரொம்பவே பிதுங்கி வெளியில வந்திருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. அது வந்து வெறும் நாலு புள்ளி ஆறு தான் இருந்தது உங்களுக்கு. நீங்க ஆர்த்தோ டாக்டர் பாத்தீங்களா?
பார்த்தேன். பார்த்தா அவர் சொல்ல போய் தான் இங்கே மதுரைக்கு வந்து பார்த்தேன்.
ஆ
அவர் முன்னேற்பாடு இல்லாமல் வந்ததுனால வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லி இந்த கேள்விப்பட்டு இங்கே சன் பண்ணணும்னு சொன்னாங்க.
ஆ ம் ஓகே. கண்டிப்பா ஆபரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்களா? ஆபரேஷன் பண்ணா எவ்வளவு நாள் சரியாயிருவீங்கன்னு சொன்னாங்க?
அது எவ்வளோ சொல்லலை சார்.
அவரும் சொல்லல. ஆபரேஷன் பண்ணா ஃபுல்லா சரியாயிருவீங்கன்னு சொன்னாங்களா?
சரி, ஆனால் உங்களுக்கு கேள்விப்பட்டதுல கொஞ்சம் நட இது தொடர்ந்து உங்கள் வேலை கொஞ்சம் குறைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
வேலையை பார்க்க முடியாதுன்னு சொன்னாங்க.
சன் மருத்துவமனைக்கு ரொம்ப நன்றி.